வரவேற்கின்றேன். தமிழுக்கு மற்றொரு பேர் திருமா. தமிழுக்கு மற்றொரு பேர் திருமா. தாய் தமிழே அங்கீகரித்து கட்டியதுபார் வெற்றி ஒருமா. எமது அரசியல் அங்கீகாரம் உன் உதிரத்துளி வேர்வை துளி உழைப்பின் வழி பெற்றோமா? எமது அரசியல் அங்கீகாரம் உன் உதிரத்துளி வேர்வை துளி உழைப்பின் வழி பெற்றோமா? உன் அன்பு வழி அரசியல் அறிவு வழி கற்றோமா? இடி இடியென இறங்கும் வன்மங்களை பொடி பொடி என பொசுக்கிடும் ஆளுமை நீ. தடதடவென எகிரும் தடைகளை உடன் வரும் பகைகளை மடமடவென மடைமாற்றும் மாலுமி நீ. விழுப்புரம் சிதம்பரம் என்பது என்ன வெறும் பெயரா? விழுப்புரம் சிதம்பரம் என்பது என்ன வெறும் பெயரா? எங்கள் சிறுத்தைகள் உழைப்பால் இழுத்த வெற்றி தேரா? அத்தனை தமிழர்களும் வாக்குகளால் வாங்கி தந்த ஊரா? துயில் விடுத்து கால்கடுக்க கால் நூற்றாண்டுக்கு மேல், துயில் விடுத்து கால்கடுக்க கால் நூற்றாண்டுக்கு மேல் நடந்தாய். ஆறடி புயலாய் எழுந்தாய். மாவோ நெடும்பயணத்தையும் கடந்தாய். உன் பயணத்தை மரணத்தின் வாசலே வரவேற்றது. உன் பயணத்தை மரணத்தின் வாசலே வரவேற்றது. அதுவே உன்னை உரமேற்றியது. சுற்றி சுற்றி சூழ்ந்த நெருப்பாறு, சுற்றி சூழ்ந்த நெருப்பாறு, அதுவே திருமா வரலாறு. உன் வீங்கிய பாதங்கள், உன் வீங்கிய பாதங்கள் சாதியத்தை மிதித்தெழுந்த கோடிக்கால் பூதங்கள். உன் தூங்கா விழிகள் அடங்கி கிடந்த மக்களின் விடுதலை கனவுகள். நீ தூக்கம் இழந்தாய், கால் வீக்கம் மறந்தாய், கேட்டால் சொல்கிறாய் எம் மக்கள் வழியை விட கால்வழி பெரிதாய் என்று. நீ தூக்கம் இழந்தாய், கால் வீ வீக்கம் மறந்தாய், கேட்டால் சொல்கிறாய் எம் மக்கள் வழியை விட கால்வழி பெரிதாய் என்று. நீ இளமை இழந்தாய், நாள் கிழமை மறந்தாய், கேட்டாய் சொல்கிறாய் மக்களே என் வாழ்க்கை, மக்களுக்காகவே என் வாழ்க்கை என. போலி தேசபக்தர்கள் தேசத்தை நேசிப்பது போல, போலி தேசபக்தர்கள் தேசத்தை நேசிப்பது போல இப்போது தலித்துகள் மீது பாசாங்கு செய்கிறார்கள். வகுப்புவாதிகள் சமூக நீதிக்கே வகுப்பெடுக்கிறார்கள். வகுப்புவாதிகள் சமூக நீதிக்கே வகுப்பெடுக்கிறார்கள். உள்ஒதுக்கீட்டை சொல்லி உள்குத்து குத்துகிறார்கள். கிரிமி லேயராய் தமிழ் தலித் ஒற்றுமைக்கு எதிராய் வன்ம குத்து குத்துகிறார்கள். கிரிமி லேயராய் தலித் ஒற்றுமைக்கு எதிராக வன்ம குத்து குத்துகிறார்கள். பானையை உடைப்போம் என்று சொன்னவர்களுக்கு இப்போது புரிந்திருக்கும். பானையை உடைப்போம் என்று சொன்னவர்களுக்கு இப்போது புரிந்திருக்கும், இது பானை அல்ல பட்டத்து யானை என்று.
நமது பானை வெறும் அடுப்பு மூட்டும் பானை அல்ல. நமது பானை வெறும் அடுப்பு மூட்டும் பானை அல்ல, அமைப்பாக்கும் பானை, விடுதலை தாகத்தை தீர்க்கும் பானை. வேறுபாடுகளை காட்டி கூறுபட நினைக்கின்ற எத்தனை மோடி கேடுகள் வந்தாலும், வேறுபாடுகளை காட்டி கூறுபட நினைக்கின்ற எத்தனை மோடி கேடுகள் வந்தாலும் அத்தனை சூழ்ச்சிகளும் எம் தூய தலைவன் முன் உடையும், எம் கனவு விடியும், எம்மை வெளிச்சமாக்கும் எம் தலைவா, இந்த பிறந்த நாளில் உன்னை வாழ்த்துகின்றேன், வர வரவேற்கிறேன், உன்னை பாதம் தொட்டு வணங்குகின்றேன். எல்லோருக்கும் என்னுடைய கவி வணக்கத்தை முடித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கடல் முழுக்க நீர் இருந்தும் கடல் முழுக்க நீர் இருந்தும் மீனவனின் கால் வயிற்றை கழுவுவதற்கும் போதவில்லை. கடல் முழுக்க நீர் இருந்தும் மீனவனின் கால் வயிற்றை கழுவுவதற்கும் போதவில்லை. தமிழே, உன்னில் ஒரு கோடி வார்த்தை இருந்தும் உன்னை புகழ ஒரு வார்த்தை உன்னிடத்தில் இல்லை. பத்தாது, இன்னும் நல்லா தட்டணும்.